இது எழில் குருகைன்னு சொல்றோமே, அந்த எழில் குருகைன்னு சொல்லும் பொழுது பிரகாசிக்கின்ற திருக்குருகூர் என்கின்ற திவ்யதேசம் அப்படின்னார். ஆனா இங்க முதல் முதலாக என்னன்னா, ஆழ்வார் அவதரித்த பிறகு எப்பேற்பட்ட இது அப்படின்னா அந்த ஊருக்கே ஒரு பிரகாசமா திருக்குருகூர் என்கின்ற திவ்ய தேசத்தை ஆழ்வார் திருநகரின்னு சாய்ச்சிட்டார். ஆழ்வார் திருநகரின்னு பேர் வந்துட்டு. இப்போ யாருக்குமே திருக்குருகூர்னா எங்கவா இருக்குன்னு கேட்பா. ஆழ்வார் திருநகரின்னா ஓஹோ அப்படியா அப்படின்னு. அந்த மாதிரி ஆழ்வார் பேராலேயே அந்த ஊரு கூட அந்த அதாவது திவ்யக்ஷேத்திரம் ஆழ்வார் அவதரித்த பிறகு ஆழ்வார் திருநகரி என்ற திருநாமம் தாங்கும் அந்த திவ்ய தேசத்துக்கு திருக்குருகூர் என்ற பெயர். அதை சுவாமி நம்மாழ்வாரும் திருக்குருகூர் அதனுள் பொலிந்து நின்ற பிரான் அப்படின்லாம் கூட சாதிக்கிறார். இதுல திருக்குருகூர் என்பதை எழில் குருகை என்று பேசுகிறார் சுவாமி தேசிகன். எழில் குருகூர் என்றும் சொல் ஆனது, அதாவது ஆழ்வாருடைய அவதாரத்திற்கு பிறகு தாமிரபர்ணி நதீயத்திர கிருதமாலா பயஸ்வினின்னு சொல்றாளே, அந்த மாதிரியாக ஆழ்வாருடைய அவதாரத்துக்கு பிறகு அந்த திவ்யதேசத்துக்கும் வைபவம் ஏற்பட்டதான். ஆக குருகை வருன்னு சொல்லும்பொழுது குருகூரில் அவதரித்த மாறன் அப்படின்றாரே, இது என்ன அர்த்தம்? அதாவது கடைசியில வந்தோம் இல்லையா, எழில் குருகை வருமாறா இறங்குனியன்னு சொல்லும் பொழுது இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னை எழில் குருகை வருமாறான்னு சொல்லும் பொழுது அந்த மாறன் என்று இந்த ஆழ்வாருக்கு ஒரு காரண பெயர் உண்டு. வாஸ்தவமா சொன்னா மாற அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த லோகத்துக்கு விருத்தமான செயல்களை உடையவர் மாறா. அதாவது அது எப்படி சொல்றதுன்னா, அது வந்து மாறப்பட்டது. எப்பேற்பட்டதுன்னா, ஒரு குழந்தை, அது குழந்தை பிறந்த உடனே அழும், அது பால் கேட்கும், பசி கேட்கும், இதெல்லாம் இல்லாமல் இந்த லோகத்திற்கு ஒரு விதமான, அதாவது பிரகிருதி, அந்த பிரகிருதி இருக்கே, சகஜமான சுபாவம் இருக்கே, அதற்கு மாறாக இவருடைய செயல் இருந்ததுனால இவருக்கு மாறன் பேர் அப்படின்னு சொல்லி சுவாமி தேசிகன் அனுபவிக்கிறார். ஆக பிறந்தது முதல் உலகை அவருடைய இயற்கை இருக்கே, அதுக்கு மாறாக அழுதல், பாலுண்ணுதல், உறங்கல் முதலிய ஒன்றும் செய்யாதிருந்தபடியால் இவர் மாறன் என்று பெயர் பெற்றார் அப்படின்னு சொல்லி வியாக்கியானத்தில் ரொம்ப அழகாக அனுபவிக்கிறார். திருவிருத்தம் பல திருவாய்மொழிகளும் மாறன் என்றே சுவாமி நம்மாழ்வார் தன்னுடைய பேரை கூறிக்கொண்டே இருக்கிறார். அதனால சுவாமி தேசிகன் இந்த மாறன் சொல்றார். அதே மாதிரியாக நமக்கு தெரியும், நம்மாழ்வாருடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுது அந்த குழந்தை அழாமல் இருந்து அந்த குழந்தை பால் இத்தியாதிகளை எதுவுமே உண்ணாம இருக்கும் பொழுது அந்த பெருமாள் சன்னதிக்கு அழைத்து கொண்டு செல்ல அவர்களுடைய தாய் தகப்பனார்கள் அந்த குழந்தை அங்கிருந்து என்ன அப்படின்னா இது இருக்கே, அது என்ன சொல்லுவார், திருப்புளி ஆழ்வான்னு சொல்கிறோமே, அந்த திருப்புளி ஆழ்வான்னு சொல்லும் பொழுது அந்த புளிய மரம், அந்த புளிய மரம் அந்த புளிய மரத்துக்கு போய் நேராக அந்த குழந்தை அங்கே போயிட்டான். போய் பத்மாசனத்தில் உட்காந்துதான். அந்த புளிய மரம் யாருக்கும் தெரியாத விஷயம்னா, எம்பெருமானே ஆதிசேஷனே புளிய மரமாக அவதாரம் பண்ண வைத்தாராம். ஆக அங்கே போய் இந்த குழந்தை உட்காந்து 16 வருஷ காலம் எந்த விதமான இந்த லோகத்தினுடைய சகஜமான ஸ்வபாவத்தை விட்டுவிட்டு ஒரு விலட்சணமான சுபாவத்தை கடைப்பற்றியதால மாறன் அப்படின்னு பேர். இவருக்கு அதெல்லாம் சொல்லிக்கலாம், சமயம் இல்லை. ஷட்டாரி அப்படின்னு பேர், வகுளாபரணன் பேர், அந்த மாதிரியாக எவ்வளோ விஷயங்கள். அதனால்தான் சுவாமி தேசிகனுடைய பாசுரத்தில் பதப்பிரயோகம் ஏன் மாறாம் போட்டார்? நம்மாழ்வார் போடலாமோ, மீதி வேறு ஆழ்வாருக்கெல்லாம் போட்டாரு, சட்டாரியும் போடலாமோ இல்லையோ, அதெல்லாம் இல்லை. இது யாருக்குமே எந்த ஆழ்வாருக்குமே இல்லாத ஒரு விலட்சணமான அற்புதமான ஆச்சரியமான அழகான ஒரு பிரகிருதி இவருக்கு இருந்தது. அதனால்தான் சுவாமி தேசிகன் எழில் குருகை வருமாறா அப்படின்னு அந்த நம்மாழ்வாரை சம்போதிக்கிறார்.